வருகிற செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் இருக்கக்கூடிய டி நகர் பகுதியில ஒரு நாள் வாசியோகம் நேரடி வகுப்பு எடுக்கலான்னு குரு அருளால திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு நாள் வாசியோக வகுப்பு காலைல ஒன்பது மணிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும், தீட்சையோட நிறைவடையும். இந்த ஒரு நாள் வாசியோக வகுப்புல நீங்க எந்த ஊரை சேர்ந்தவரா இருந்தாலும் வந்து கலந்து பயன்பெறலாம். இந்த வாசியோக வகுப்புல கலந்துக்கணும்னா உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து டிஸ்பிளேல தெரிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேரு, உங்களோட ஊரு, நான் வாசியோக வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் இப்படின்னு மூணு விஷயங்களை போட்டு நீங்க அனுப்பி வைங்க. நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அந்த ரிப்ளையை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து ஓகே அப்படின்னா நீங்க முன்பதிவு செஞ்சு இந்த வாசியோக வகுப்புல வந்து கலந்துக்க முடியும். இது மட்டும் இல்லாம வாசியோகம் பண்ணினதுக்கு அப்புறம் சார் எங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கு, ஆஹ் வாசியோகம் பண்ணும்போது இப்படி பண்றது சரியா அப்படி பண்றது சரியா அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம பிரம்மஸ்ரீ தவ திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் தபோவனம் கோயம்புத்தூர்ல அங்க சதா வாசியோக வகுப்பு நடக்கும் ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அதை பத்தின விவரங்களை நம்ம யூடியூப் சேனல்ல தெரிவிப்போம். அப்ப வாசியோகம் கத்துக்கிட்டவங்க, நம்ம கிட்ட கத்துக்கிட்டவங்க யாரா இருந்தாலும் அங்க வந்து வாசியோகம் இரண்டு மணி நேரம் பயிற்சி பண்ணிட்டு எங்கிட்ட உங்களோட சந்தேகங்களை தீர்த்துட்டு போறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால உங்க அனைவரையும் செப்டம்பர் பதினாலாம் தேதி சென்னையில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.